புரட்சிக்காரன் உறவுகளுக்கு வணக்கம். கடந்த 5 நாட்களாக நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய களப்பணிங்கிறது தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாக மாறி இருக்குது. அதாவது ஒவ்வொரு வருடமும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவுக்கு இயற்கை பேரிடர் வந்து கொண்டு தான் இருக்குது. அதை ஆளும் அரசாங்கம் தடுக்கிறோங்கிற பேரில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் செய்கிறாங்கிறது நம்ம எல்லாருமே வெளிப்படையாக அறிந்த ஒரு உண்மையாக இந்த வருடம் மாறி இருக்குது. அதற்கு முக்கியமான காரணம் நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடுகளும் அண்ணன் சீமான் அவர்களுடைய ஒவ்வொரு கேள்வியுமாக தான் இன்றைக்கி தமிழ்நாட்டு அரசியலில் பெரிதாக பேசப்படுது. அதாவது திமுகவை கேள்வி கேட்பதற்கு அதிமுகவிற்கும் தகுதி கிடையாது, அதிமுகவை கேள்வி கேட்பதற்கு திமுகவிற்கு தகுதியும் கிடையாது. ஆனால் இந்த இருவரையும் நேரெதிராக நின்று துணிவோட கேள்வி கேட்கக்கூடிய ஒரு தகுதி நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் தான் இருக்குங்கிறத மக்கள் உணர தொடங்கி இருக்கிறாங்க இந்த இயற்கை பேரிடர் மூலியமாக. அதோட வெளிப்பாடாக தான் தென் மாவட்டத்தில் யாரும் எதிர்பாராத அளவுக்கு அதிகமான ஒரு பாதிப்பு உருவாகி இருந்துச்சு. நிறைய பேர் வீடுகள் இழந்திருந்தாங்க, உயிர் சேதம் அதிகமாக இருந்தது, கால்நடைகள் இறப்பு அதிகமாக இருந்தது, சாலைகள்ல இருந்து எல்லா விதமான கிராம பகுதிகளுமே முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருந்தது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் திருநெல்வேலியும் தூத்துக்குடியும் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்புக்குள்ளானது இந்த இயற்கை பேரிடர் மூலியமா. அப்போது தென் மாவட்டத்தில் இந்த அளவுக்கு இயற்கை பேரிடர் வந்து இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோ முதலமைச்சர் அவர்களோ இல்லை மற்ற ஊடகமோ அதிகமாக கவனம் எடுத்து இருக்குதான்னு கேட்டால் கொஞ்சம் குறைவு தான். அதாவது சென்னையோட ஒப்பிடும் பொழுது தென் மாவட்டத்தில் நடந்த பாதிப்பிற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா மிக மிக குறைவு தான். ஏன்னா சென்னையில் அவர்கள் காட்டிய ஊடக வெளிச்சம்ங்கிறதும் அந்த திமுகவை சேர்ந்தவர்கள் எடுத்த முயற்சிங்கிறதும் மிகப்பெரிய அளவுக்கு இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய முயற்சி எடுப்பதற்கு அவங்க முயற்சி செஞ்சாங்க. ஆனால் தென் மாவட்டத்தில் அந்த பாதிப்புக்கு தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் அந்த அளவுக்கு முயற்சி எடுத்தாங்களான்னு கேட்டால் கிடையாது. அதே நேரம் ஊடகங்கிறதும் அங்கு நடந்த பாதிப்புகளை முழுமையாக வெளியில் கொண்டு வந்தான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஆனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருவரும் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்கிறது எப்போ வெளியில் தெரிய வருது அப்படின்னா, எப்போ நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் நிவாரணப் பொருட்கள் கொடுப்பதற்கு அந்த பகுதியில் போய் அந்த மக்களை சந்திக்கும் பொழுதும் அந்த மக்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்களோ அப்போ தான் நமக்கு வெளிப்படையாக தெரிய வருது. அப்போ இந்த பகுதியில் இத்தனை நாட்களாக ஆளும் அரசாங்கம் நாங்கள் நிவாரணப் பணி செய்தோம், மக்களை மீட்டோம், அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை கொடுத்தோம் சொன்னதெல்லாம் பொய்யுங்கிறது. ஏன்னா சாமானிய அடித்தட்டு மக்கள் அங்கே இருக்கக்கூடிய அனைவருமே கிராமத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அந்த பகுதியெல்லாம் நீரால் சூழப்பட்டு இருக்குது. அங்கே அரசாங்கமே அவர்களுடைய மீட்பு பணியை அங்கே போக முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளான இடமா இருக்குது. ஆனால் அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியோட உறவுகளும் அண்ணன் சீமான் அவர்களும் தொடர்ச்சியாக சென்று அவர்களுக்கு நிவாரணப் பணிகள்ங்கிறது கொடுக்குறாங்க. காலை நேரமாக இருந்தாலும் மாலை நேரமாக இருந்தாலும் இரவு நேரமாக இருந்தாலும் எல்லா நேரமும் அந்த மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை கொடுக்கணும் என்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி தீவிரமாக செயல்பட்டது இந்த தென் மாவட்ட பாதிப்புகளில். தென் மாவட்ட பாதிப்பு நடந்த அடுத்த 24 மணி நேரத்திலே தென் மாவட்ட பகுதிகளுக்கு நம்ம உதவணும்னு சொல்லி அண்ணன் சீமானுடைய அறிக்கை உலக தமிழர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் பேச பொருளாக மாறிச்சு. அதே நேரம் நாம் தமிழர் கட்சியை நோக்கி தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் நிதி சேகரிப்புன்னு சொல்லி எல்லார்ட்டையும் கோரிக்கை வைத்தது எங்கே சென்னையில் பாதிப்பு ஏற்படும் பொழுது. ஆனால் இதே தென் மாவட்ட பகுதிகளில் அங்கே கோரிக்கை வைத்தாங்களா அப்படின்னா கிடையாது.
சென்னைக்கு கொடுத்த முக்கியத்துவம் இன்றைக்கி தென் மாவட்ட பகுதிகளுக்கு தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் கொடுக்கல, அது மறுக்க முடியாத உண்மை. எப்போதுமே தமிழ்நாட்டு அரசியலை ஒரு விதமான அரசியல் கொண்டு போகிறாங்க. சென்னையில் எல்லா ஊருமே வளர்ந்துருச்சு, அங்கே எல்லா பெரிய தொழில் வளர்ச்சி உருவாயிருச்சு அப்படின்னா அதே போல் தென் மாவட்டமும் வளர்ந்துருச்சுன்னு இவங்களாம் கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த மாவட்டத்தை கண்டுக்கிறது கிடையாது. அதனால தான் தென் மாவட்டங்கள் வந்து வறட்சி மாவட்டமாக இருக்குது, வளர்ச்சி அடையாத மாவட்டங்களாக இருக்குது. இந்த மாதிரி இயற்கை பேரிடர் வந்தாலும் அதை கண்டும் காணாமல் போவதற்கான காரணம் இது. அங்கே யாரும் கேள்வி கேட்டுற போகிறா, அங்கே யார் வந்துட போகிறா, அங்கே யார் இருக்கிறா? சென்னையில் தானே எல்லா ஊடகமும் இருக்குது, எல்லா ஊடகத்தோட ஆக்கிரமிப்பும் சென்னை போன்ற பகுதிகளில் தான் இருக்குது. இந்த மாதிரி தென் மாவட்ட பகுதிகளில் வறட்சி மாவட்டங்களில் வளர்ச்சி அடையாத மாவட்டங்களில் பெரும்பாலும் எதுவும் கிடையாதுங்கிற ஒரு மிதப்பில் ஆளும் அரசாங்கம் எப்போதுமே கண்டு காணாமல் இருக்கிறது. அதுபோல தான் இந்த இயற்கை பேரிடர்லையும் தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் செயல்பட்டுச்சா, ஒரு கவனக்குறைவாக ஒரு மிதப்போடு இருந்துச்சான்னு கேட்டால் ஆமாம், அப்படி தான் இருந்தாங்க. அதனால தான் நாம் தமிழர் கட்சி போகும்போது மக்களுடைய கோபமும் மக்களுடைய கேள்விகளும் ஆளும் அரசுக்கு எதிராக மட்டும் கிடையாது, இதற்கு முன்னாடி ஆளும் அரசாக இருந்த அதிமுக கட்சிக்கு எதிராகவும் அமைந்தது. இந்த அளவுக்கு புறக்கணிக்கப்பட்ட தென் மாவட்டங்களாக இருக்கிறதுனால தான் நாம் தமிழர் கட்சி நேரடியாக களத்தில் இறங்கி உலக தமிழர்கிட்ட நிதி வாங்கணும். அந்த நிதி வாங்குறது கூட பல திமுக உடன்பிறப்புகள், ஊப்பிகள், இணையதளவாசிகள் எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா பிச்சை எடுக்கிறாங்க. ஏன்னா திமுகவை சேர்ந்தவர்களும் உடன்பிறப்பை சேர்ந்தவர்களும் என்ன நினைச்சாங்கன்னா அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கிட்ட நிதி சேராது, அந்த அளவுக்கு அவர்கள் என்ன செய்திட போறாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 தொகுதியிலும் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியோட உறவுகள், மாவட்ட பொருளாளர்கள், மாநில பொருளாளர்கள், ஒன்றிய நிர்வாகிகள் எல்லாருமே நிதி திரட்டி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இடத்துல தென் மாவட்டத்தில் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டு இருக்குதுன்னு சொல்லி ஒவ்வொருவருடையும் தன்னால் முடிந்த அளவுக்கு அங்கே நிதிகளை பெற்று பொருட்களை பெற்று அந்த மக்களுக்கு எந்த விதமான நிவாரணப் பொருட்களை அனுப்ப முடியுமோ அது எல்லாத்தையும் நாம் தமிழர் கட்சியோட 234 தொகுதியிலும் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியோட ஒவ்வொரு நிவாரணப் பொருட்கள் கொடுக்கக்கூடிய இடத்துக்கும் அனுப்பி வச்சாங்க. கிட்டத்தட்ட இரவு முழுவதும், காலையில் ஆரம்பித்து இரவு முழுவதும் உறங்காமல் கூட நாம் தமிழர் கட்சியோட உறவுகள் அனைவரும் வெளி மாவட்டத்திலிருந்து வந்து தங்கியும் கூட இந்த நிவாரணப் பொருட்களுக்கான எல்லா விதமான பணிகளையும் செய்து முடிச்சாங்க. அது கூட இணையதளத்தில் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வைரலானது. நாம் தமிழர் கட்சியோட நிவாரணப் பொருட்கள் 2 மணிலேருந்து விடிய விடிய கூட அது நடந்துச்சு. அதாவது எந்த ஒரு கட்சியுமே இந்த அளவுக்கு ஒரு மக்களுக்கான ஒரு செயல்பாடுல ஈடுபட்டு இருப்பாங்களான்னு கேட்டால் யாருமே கிடையாது. சொல்லப்போனால் இந்திய இராணுவமே நாம் தமிழர் கட்சிக்கு உதவுச்சு. அதாவது அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை அங்கே இருக்கக்கூடிய வாகனங்களுக்கு ஏற்றி வைக்கிறதா இருக்கட்டும், அங்கே வந்த பொருட்களை அங்கே இருக்கக்கூடிய மண்டபத்தில் இறக்கி வைக்கிறதா இருக்கட்டும், இந்த வேலைகளுக்கு இந்திய இராணுவமே உதவி செய்தது நாம் தமிழர் கட்சிக்கு. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி கட்சி பேதமின்றி இதை வந்து என்னுடைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்னுடைய மக்களுக்கு என்னுடைய கடமை என்கிற விதத்தில் நாம் தமிழர் கட்சி செயல்பட்டதுனால தான் இந்திய இராணுவமே அதில் உதவுறதுக்கு அந்த அளவுக்கு முனைப்போட வந்தாங்க. அதே போல் மக்களுடைய ஆதரவுங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஆனால் சீமான் அவர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் நிவாரணப் பொருட்கள் கொடுக்கும் பொழுதும் 2 மணி நேரத்துக்கு மேலாக கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 4 மணி நேரம் அந்த இடத்துல நின்று அந்த மக்களுக்கு தன்னோட நிவாரணப் பொருட்களை கொடுக்கும் பொழுது பல மக்கள் அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியோட கொள்கை என்ன, அந்த அவங்களுடைய அரசியல் என்னங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேர் முயற்சி செய்திருந்தாங்க.
அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு மக்களும் அந்த இடத்துல அந்த நிவாரணப் பொருட்கள் வாங்கும் பொழுதும் அதை விட்டு வெளியில் வரும் பொழுதும் அங்கே எடுக்கக்கூடிய காணொலிகள், அதாவது திமுகவை சேர்ந்த ஊடகங்கள் யாரும் எடுக்கலை, திமுகவிற்கு ஆதரவானவர்கள் யாரும் எடுக்கலை. ஏன்னா அங்கே பிரச்சனையே அதுதான். நாம் தமிழர் கட்சியும் சீமானை பற்றியும் நல்ல விதமான எந்த ஒரு செய்தியுமே இங்கே இருக்கக்கூடிய ஊடகத்தில் வந்துடக்கூடாது. அதனால தான் திமுகவிற்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கு வெள்ள பாதிப்புகள் உருவான தென் மாவட்ட பகுதிகளில் நேரலை செய்த புதிய தலைமுறையை அரசாங்கத்தோட கேபிள்ல இருந்தே அவங்கள தூக்கியிருக்காங்க. எதற்காக இந்த மாதிரி எச்சத்தனமான வேலைகளை திமுக அரசாங்கம் முயற்சி செய்ததுங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் மக்களுடைய பாதிப்புகளை வெளிக்கொண்டு வந்த ஒரு ஜனநாயக ரீதியாக வெளியில கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு முனைப்போடு செயல்பட்ட ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தை திமுக இந்த மாதிரி ஒரு நெருக்கடி கொடுக்குது. அப்போ என்ன சொல்ல வருது? தென் மாவட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய பாதிப்பு அதிகம், அதை வெளியில் கொண்டு வந்து அரசாங்கத்திற்கு எதிராக போகும், இது அங்கு உதவிக்கிட்டு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக மாறும், இது எல்லாம் அரசியலாக பார்க்கப்படுது. அதனால திமுக அந்த மாதிரி நெருக்கடியை புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு கொடுத்துருக்குது. அப்போ நாம் தமிழர் கட்சி மக்களிடத்தில் சந்தித்து இந்த மாதிரி நிவாரணப் பொருட்கள் கொடுக்கும் பொழுதோ, இல்லை மக்கள் தங்களுடைய கோரிக்கையை வைத்து அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக எந்த அளவுக்கு தன்னோட கருத்துக்களை வெளிப்படுத்துறாங்களோ, இது எல்லாம் என்ன ஆகுது? ஒவ்வொரு மக்களும் பார்க்கும் பொழுது ஒவ்வொருவரும் நாம் தமிழர் கட்சியோட ஆதரவாளராக மாறுறாங்க, தன்னோட வாக்கு அவங்களுக்கு தான் சொல்கிறாங்க. அப்போ மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆளும் அரசாக இருக்கட்டும், இதற்கு முன்னாடி ஆளும் அரசாக இருந்தவர்களுக்கு ஒரு பயத்தை காட்டுது. சொல்லப்போனால் இந்த தென் மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சியோட நிவாரணப் பொருட்கள் கொடுக்கும் பொழுதும் அண்ணன் சீமானவருடைய எழுச்சியும் பார்த்துட்டு மற்ற அனைவருமே தென் மாவட்டத்தை நோக்கி வர்றாங்க. இப்போ பாஜகவோட ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்து தமிழிசை சவுந்தரராஜன் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களும் நீ தென் மாவட்டத்தை நோக்கி இன்னைக்கு வர்றாங்க. அது போக தலைமைச் செயலாளர் அங்கேயே தங்கியிருக்கிறேங்கிறாங்க. மற்ற அனைவரும் நாங்கள் போய் பார்க்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒவ்வொருவரும் தென் மாவட்டத்தை நோக்கி வருவதற்கான முக்கியமான காரணம் என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களிடத்தில் தன்னோட செல்வாக்கு மிகப்பெரிய அளவில் குறைந்து விட்டது. இதுதான் உண்மை. ஏன்னா அவர்கள் கிராமத்தான், அவனுக்கு என்ன தெரிஞ்சிற போது தென் மாவட்ட மக்கள் எப்படி இருந்தாலும் பணத்தை வாங்கிட்டு வாக்கு செலுத்திடுவாங்கன்னு அவங்க இருந்தாங்க. ஆனால் மக்களுடைய கோபம் சாதாரணமாக கிடையாது. ஏன்னா தென் மாவட்ட பகுதியில் அதிகமான பாதிப்பு, குறிப்பாக சாலைகள்லேருந்து மின்கம்பத்திலிருந்து அங்கே தண்ணீர் வெளியேறுவதற்கான வழிகள் இல்லாமல் எல்லா குளங்களும் குட்டைகளும் ஏரிகளும் எல்லாமே வந்து உடைந்துருச்சு. மக்களுடைய பாதிப்பு தங்களோட இருப்பிடத்தை இழக்கக்கூடிய அளவுக்கு பெரிய அளவுக்கு இருந்துச்சு. அப்போது மக்கள் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகுறாங்க. இதுலேருந்து வெளிவருவதற்கு அவங்களுக்கே பல நாட்கள் தேவைப்படுது. இந்த மாதிரி நேரத்தில் தொடர்ச்சியாக சாலை மறியல் நடந்துச்சு, மின்சாரம் இல்லாமல் போராட்டம் நடந்தது. எங்கள் ஆளும் அரசை எதிர்த்து அமைச்சர்கள் வந்தாலும் சட்டமன்ற தொகுதி வந்தாலும் ஆளும் அரசாங்கத்தை சேர்ந்த எந்த ஒரு நிர்வாகி வந்தாலும் மக்கள் கிளர்ச்சி செய்து போராடினாங்க, கேள்வி கேட்டாங்க. அப்போ இதை பார்த்து கொண்டிருந்த அரசாங்கம் அந்த பகுதியில் போய் அந்த மக்களை சந்திக்க முடியல. ஒரு இடத்துலலாம் எங்கள் இடத்துக்கு வந்து பாருங்கன்னு சொல்கிறாங்க, ஆளும் அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் தங்கம் தென்னரசு அவர்கள் போய் பார்க்க முடியல. அப்போ மக்கள் என்ன வார்த்தையை பதிவு செய்கிறாங்க? உங்களுக்கு என்னோட ஓட்டு கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா எந்த வாக்கை ரொம்ப எளிமையாக பெற்றுக்கொண்டு இன்னைக்கு அதிகாரத்தில் போய் ரொம்ப வலிமையாக நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்களோ அந்த வலிமையை உணர்ந்ததுனால தான் இன்றைக்கி மக்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இனிமேல் உங்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டோங்கிறாங்க. இதை உணர்ந்து கொண்ட நாம் தமிழர் கட்சி அந்த மக்களுக்கு கட்சி பேதமின்றி உதவணும், நீ எனக்கு வாக்கு செலுத்து செலுத்தாம போ, இது அந்த மக்களை வைத்துக்கொண்டே சொல்லக்கூடிய ஒரு துணிச்சல் இந்த தமிழ்நாட்டு அரசியல் எந்த தலைவனுக்காவது இருக்குதான்னு கேட்டால் யாருக்குமே கிடையாது. ஆனால் சீமானுக்கு மட்டும்தான். எதை பற்றியும் யோசிக்காமல் உலக தமிழர்களிடையே நாங்கள் பிச்சை எடுத்தோம்னு சொல்லி திமுகவுடைய உடன்பிறப்புகள் கேலி செய்தாலும் கிண்டல் செய்தாலும் எங்களுக்கு அதில் எந்த ஒரு கவலையும் கிடையாது. ஏன்னா பிச்சை எடுத்தாவது என் இனத்தை காப்பாற்றோம், என் இனத்தோட வறுமை, என் இனத்தோட இயக்கம், இது எல்லாத்தையும் சரி செய்யணும்னு சொல்லி ஒரு இயக்கம் போராடுது, ஒரு இயக்கம் அதற்காக செயல்படுதுங்கிறப்ப எங்களுக்கு அது பெருமை தான். ஏன்னா நாங்கள் ஒன்றும் திமுக மாதிரியோ அதிமுக மாதிரியோ சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், வார்டு கவுன்சிலர், மாமன்ற உறுப்பினர், மேயர் உறுப்பினர், அதே போல் மாவட்ட தலைவர், இந்த மாதிரி எதுலேயுமே நாங்கள் வந்து கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறையிலையும் ஊழல் செய்வதும் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றி வரி பணத்தை கொள்ளையடிப்பதும் கிடையாது. ஒவ்வொரு முறையும் சட்டமன்ற உறுப்பினருங்கிற பேரில், நிதிங்கிற பேரில் அதை கொள்ளையடித்து மக்களை ஏமாற்றுவதும் கிடையாது. ஒவ்வொரு திட்டத்திலையும் மக்களை ஏமாற்றி அங்கே சொத்து சேர்ப்பதும் கிடையாது. மண்ணை விற்று, காட்டை விற்று, இங்கே இருக்கக்கூடிய நிலத்தை விற்று இதை செய்துமே இங்கே இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றி நாம் தமிழர் கட்சி பணம் சம்பாதிக்கல, சம்பாதிக்க போவதும் கிடையாது. அதனால் நாங்கள் உலக தமிழர்களிடையே உன்னதமான ஒரு முயற்சியை செய்து இன்றைக்கி இந்த மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள்ங்கிறது செய்கிறோம். சொல்லப்போனால் தமிழ்நாட்டுடைய அரசாங்கமும் ஒன்றிய அரசாங்கமும் இன்றைக்கி சென்னையில் நடந்த பாதிப்புக்கும் தென் மாவட்டத்தில் நடந்த பாதிப்புக்கும் தன்மேல் இருக்கக்கூடிய குறையை இந்த மக்கள் ஒருபோதும் உணர்ந்து விடக்கூடாது. ஏன்னா மக்கள் ஒரு பக்கம் கிளர்ச்சி செய்து போராட தொடங்கிட்டான். அப்போ மக்கள் தன் மீது கோபமாக இருக்கிறான், தனக்கு எதிராக வாக்கு செலுத்த தயாராகிட்டான். இதை இந்த மக்கள் இடத்துல வேறு விதமாக மாற்றணும் அப்படின்னா ஒன்றிய அரசை நோக்கி நீங்கள் பழி போடணும்னு சொல்லி சென்னையில் நடந்ததுக்கு வானிலை அறிக்கையை சொன்னாங்க. அங்கே இருக்கக்கூடிய திட்டம், அதாவது ஒன்றிய அரசுக்கிட்ட இருந்து எங்கள்கிட்ட நிதி வரலன்னு சொல்லி ஒன்றிய அரசு மேலே பழி போட்டாங்க. ஒன்றிய அரசை திருப்பிக்கிட்டு என்ன பண்ணுது, இது அவர்களுக்கான அரசியலை மாற்றிக்கிறாங்க. அதாவது திமுகவிற்கும் ஒன்றிய அரசுக்குமான ஒரு அரசியலாக போச்சுன்னா இங்கே தமிழ்நாட்டில் பாஜகவா திமுகவுன்னு மறுபடியும் பழைய அரசியலே வரும். அப்போ மக்கள் தனக்கு நடந்த பாதிப்பை மறந்துடுவாங்க, பழையபடி தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ளே வந்துருவாங்க. அப்போ இது ரொம்ப எளிதான ஒன்றாக மாறிடும்னு சொல்லி மீண்டும் ஒரு நுட்பமான அரசியலை இன்றைக்கி திமுகவும் பாஜகவும் மக்களுக்கு தெரியாமல் இன்றைக்கி முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்குது. ஆனால் இது எதையுமே பொருட்படுத்தாமல் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இவர்கள் அனைவரையும் தோல் உரித்து இந்த இயற்கை பேரிடரில் இந்த என் மக்களை கையேந்த வைத்த நிலைக்கு இவர்கள் அனைவருக்கும் இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவில் ஒரு அச்சுறுத்தலை கொடுத்துக்கிட்டு இருக்குது. மக்களோட எழுச்சியின் மூலிமா உறுதியாக இந்த எழுச்சிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வலு சேர்க்கும். வருகின்ற 24 தேர்தலில் இந்த இயற்கை பேரிடர் மூலிமா பாதிக்கப்பட்ட எல்லா மாவட்டமும் சரி, அதனால் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க மற்ற மாவட்ட மக்களும் அவர்களும் சரி, திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இவர்கள் அனைவருக்குமே எதிராக வாக்கு செலுத்தி ஒவ்வொரு முறையும் இயற்கை பேரிடர் வரும்பொழுதெல்லாம் இந்த திராவிட ஆட்சியாளர்களும் ஒன்றிய ஆட்சியாளர்களும் நம்மை வைத்து அரசியல் செய்கிறாங்களே ஒழிய அந்த அரசியலில் மக்களுக்கு எதனா ஒரு நல்லது செய்கிறாங்களான்னு கேட்டால் துளியளவும் கிடையாது. ஆனால் இந்த அரசியல்லையும் தனி ஒரு மனிதனாக நின்று சமரசம் இல்லாமல் இவர்களை எதிர்த்து இவர்களை விட மேன்மையாக மக்களுக்கு உதவக்கூடிய ஒரு உள்ளம் கொண்ட நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் இடத்துல வளர்ச்சி அடைந்து இருக்குது, மக்களுக்கான ஒரு சக்தியாக மாறி இருக்குது. அந்த எழுச்சியும் அந்த வளர்ச்சியும் 24 தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்குங்கிறது இன்னைக்கு காலம் நமக்கு உணர்த்தி இருக்குது.